விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஎல் ப்ராப்பர்ட்டி சேல் வீடியோ தாங்க. நான் நிற்கிற ப்ராப்பர்ட்டி வந்து 1 ஏக்கர் 40 சென்ட். அந்த காலத்து ஓட்டு வீடு. பட் பெரிய மச்ச உள்ள, அதாவது சென்ட்ரிங் போட சூப்பர் வீடு அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் இருந்தாலும் ஒரு பண்ணை வீட்டுக்கு சூப்பரான வீடு, 2 பெட்ரூம் உள்ள ஒரு நல்ல வீடு தாங்க. ஏலக்காய் செடி தரமாக இருக்குது. இங்கே வாங்களேன், இங்கே பாருங்கள். இது ஆக்சுவலாக நல்லானியானே தெரில, அந்த மாதிரி ஒரு ரகம். அவ்வளோ காய் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரு நல்ல தோட்டம் தான். ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை பொறுத்தவரை இதே கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க இடம் அப்படின்னு பார்க்குறப்ப கேரளா இடுக்கி மாவட்டம். ஸோ எல்லாருக்கும் நான் சொல்கிறேங்க, நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, மண் சரிவு இருக்குமா அப்படின்னா இந்த ஏரியாலலாம் மண் சரிவுலாம் வராதுங்க. என்னன்னா நம்ம ஊரில் எப்படி சில இடத்துல வந்து வெள்ளம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சில ஏரியாவில் தான் அந்த மாதிரி மண் சரிவுலாம் இருக்கும். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே விவசாயம் நடக்கிறனால எந்த ஒரு மண் சரிவுமோ இயற்கை சீற்றமும் வராது. பட் இயற்கை சீற்றம் வராதுன்னு உறுதி தர முடியாதுல்ல, என்னைக்காவது நடக்கலாம். பட் இப்போதைக்கெல்லாம் இந்த மண் சரிவெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், அந்த மாதிரிலாம் இந்த இடத்துல நடக்காது. ஃபுல்லாகவே ஏலக்காய் விவசாயம் பண்ணுற இடம் தான். இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா இடுக்கி மாவட்டம், கிட்டத்தட்ட சென்னையோட பெரிய ஊருங்க. நம்ம பதிவு பண்ணுறது எல்லாமே தேக்கடி குமுளி கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த சரௌண்டிங்கில் இருக்க 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள பகுதி தான். இந்த பகுதி அக்யூரேசி என்ன சொல்லுவாங்கன்னா கடுக்கா சிட்டின்னு வாங்க. அதாவது இதுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் நேராக குமுளி வந்து ஒரு 15-16 கிலோமீட்டரில் கடுக்கா சிட்டி வந்துடலாம். இல்லை அப்படின்னா கம்பமேட்டு வரீங்க, அதுவும் ஒரு கேரளா செக் போஸ்ட் தான். அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நல்ல தார் ரோடு பேஸ் இருக்குங்க. தார் ரோடு வழியாக வீடு வரைக்கும் என்னென்னா கார் கொண்டு வந்து சேர்க்கலாங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். தண்ணிக்கு அப்படின்னு பார்க்குறப்ப குளம் இருக்குது, அதுலேருந்து தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இது மொத்தம் 1 ஏக்கர் 40 சென்டில் 70 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக விவசாயம் வந்து நடக்கலை. அதாவது காப்பி மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. 70 சென்டில் ஃபுல்லாக ஏலக்காய் விவசாயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க எதிர்பார்க்கறது வந்து இந்த 70 சென்ட் நல்ல விவசாயம் பண்ணது பார்த்தீங்களா, அதுக்கு 1.25 லட்ச ரூபாவும், கீழே இருக்க விவசாயம் இல்லாத பகுதி, அதாவது விவசாயம் நடக்குது பட் சரியாக இல்லை, அதுக்கு கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்க்கறது வந்து ஒரு 70 ரூபா 80 ரூபா ஆவரேஜாக பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு சென்ட்டுக்கு வந்து அவங்க 75,000 ரூபா வச்சு ஒரு 1,02,00,000 ரூபா 1 கோடி ரூபா எதிர்பார்க்குறாங்கன்னு வைங்களேன். அதுலேயும் லிட்டராக என்ன பண்ணலாம், நெகோசியேஷன் பண்ணி வாங்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்க, வாங்கினோன்னா வருமானம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தோட்டங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ பட்ஜெட் வைஸாக வந்து நம்மளோட வழித்தடம் அதெல்லாம் பொறுத்து ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம், ஹை பட்ஜெட்டில் நல்ல வீடோட கோடிக்கணக்கிலே வாங்கலாம். நம்மக்கிட்ட 5 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. வேணும் அப்படின்னா எங்கள் நம்பரை டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடம் சேல் பண்ணணும் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை வந்து அணுகலாம். ஓகே, முக்கியமாக கேரளா இடுக்கி மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ் வேணும், ஒரு பண்ணை வீடு வேணும், நல்ல விவசாயம் பண்ணி நல்ல வருமானம் எடுக்கிற மாதிரி இடம் வேணும் அப்படின்னா எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வழியை காட்டுறேன் பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ப்ரைவேட் வழி. அந்த இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தூரம் ஒரு அதுதான் தார் ரோடு. அதாவது ஒரு லாரியே பஸ்ஸு போகலாம். இப்போ நான் கூட இதெல்லாமே இந்த ரோடு பேஸில் இருக்கிறதெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டியோட சேர்ந்தது தான். ஃபுல்லாகவே செடியை பார்த்துட்டே வாங்களேன். இங்கே பாருங்கள், தார் ரோடு ரீச் ஆயாச்சு. இதுதான் தார் ரோடு. ஸோ இது பஸ்ஸு போகிற ரோடு கிடையாதுங்க. இந்த வழியில் வந்து லாரியே வரலாம், அந்த அளவுக்கு பெரிய ரோடு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு அதிர் காட்டுறேன் பாருங்க. இந்த ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குன்னா, ஸோ பாருங்கள், ரோடு பேஸ் வந்து இந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட 100 அடிக்குள்ளே வந்து வரும். அந்த அளவுக்கு ரோடு சைடில் பேஸும் இருக்குது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நம்ம நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ நிறையா சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்து நிறையா இருக்குங்க. வேணும் அப்படின்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.